This video sponsored by School of Business Organisation Private Limited S B O.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்,
பூஸோட குட்டியும் பூஸும் ஃபைட் பண்ணுறாங்க.
எப்படி ஃபைட் பண்றாங்கன்னு? முன்ன பாத்தீங்கன்னா பூசு பாத்தீங்கன்னா பூசு
தப்பிச்சு எஸ்கேப் ஆகி ஒருத்த ஓடியாரா ஓடியாரா ஓடியாரா. ஏ விடு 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 விட்டுட்டா விட்டுட்டா அவனே. டேய் கையேற்றா, அவனே வருவான்டா. அவன் வாழை ஆட்டிகிட்டு இருக்கிறான். ஒருத்தர் இப்போ தான் எஸ்கேப் ஆகி இங்கே வந்தான். செல்லம் பாப்பா பாவம் சாமி, கடிக்காதடி தங்கம். பாப்பா குட்டி பாப்பா.
நாங்க தூக்கி இது பண்ணா அவன் பாத்தீங்கன்னா எங்களை உடுக்கா உடுக்கா, நாங்க சண்டை போட்டு வரோம்னு விடுறா. ஆனா உனக்கு வலிக்குது, உடுக்கா உடுக்கான்னு. அப்புறம் பாத்தீங்கன்னா அழுதுட்டே வந்த அக்கா எங்க அப்பா அடிச்சாரு.
இது
அம்மா நான் போய் டாய்லெட் போயிட்டு வரேன்.
ம் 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 இப்போ தான் சதீஷ் போனான். போ.
Satish, one toilet,
Fight with mom.
one toilet.
காலையிலே ஒரே ஃபைட்டிங் மூடாகவே இருக்கிறாங்க பஸ். இவனுக்கு போடுற ஃபைட்டை இங்கே ஒருத்தன் உட்காந்து பார்த்துட்ருக்குறான். உங்கள் அம்மா வாழ வாழாடுறதை பார்த்துட்டு கீழே விழுந்துருச்சு. பக்கி புள்ள. ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்டே விழுந்துடாத நேரம் காரணம். ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்டே.
இன்னைக்கு இன்னைக்கு கேன்டீன்ல பத்தரை மணிக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
இன்னைக்கு காலேஜ் லீவ் அம்மா சிஎல். ஏ ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்டே. யார் ஒருத்தருக்கு போருக்கு ஆயத்தமாகிறார்.
அப்பா
போ போ போ, புடி புடி.
அப்பா அப்பா
ரெக்கார்ட் ஆகிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருடாடி. ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்டே. புடி புடி, உங்கள் அம்மாவை புடி. ஓடு ஓடு ஓடு. ஒரே கிக்கு.
ஒரே காலையிலேருந்தே ஃபைட்டு மூடு.
அப்பா எனக்கு அம்மாக்கு காலேஜ் என்ன சொன்ன?